என்ன வேணும் உனக்கு? வந்தவனுங்க வந்தவங்க அவங்க வந்து உட்காந்தாங்க. அவங்களாம் பெரிய பிள்ளைங்கன்னு விரட்டி விட்டுட்ட, நீ தான் சின்ன பிள்ளை. ஆ பாருங்கப்பா, இப்போ காலைல எழுப்புறதுக்கு இவர் மட்டும்தான் வந்து எங்களை எழுப்பணுமா? அந்த ரெண்டு பசங்களும் வரக்கூடாதான். ரெண்டு பசங்களும் மேலே வந்தானுங்க, கத்தியே பிடிச்சி துரத்தி விட்டான். நிற்கிறானுங்களா? கீழே போயிட்டாங்களான்னு தெரியல, போகல இன்னும் அங்கே தான் நிற்கிறானுங்க. நான் கீழே இறங்குற வரைக்கும் போக மாட்டானுங்க. ஆ ஏன்டா அப்படி பண்ணுற? அவன் சின்ன பிள்ளைங்க தானடா. ம் நீ மட்டும்தான் பிள்ளையா? ஆ நீ மட்டும்தான் பிள்ளையா? அவன் பிள்ளை கிடையாதா? பாருங்க கோவம் வருது அதுக்கு. பாருங்க அவன் வந்துட்டானா, அவன் வந்தாலும் கோவம் வருது. அவனை போக சொல்லு அப்படின்னு அப்பையிலேருந்து என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த நைனா பையன். இங்க வா அலினா, இதெல்லாம் நான் கீழே இறங்கி வர வரைக்கும் வெயிட்டிங். அலினா இங்கே வா, இங்கே வா. ஏன் சரி நான் அவனை சொல்லல, கூப்பிடல, அவனை கூப்பிடல. கோவத்தை பார்த்தீங்களா நைனாக்கு? டென்ஷன் ஆகிறோம் பாருங்க, டென்ஷன் ஆகிறான். அலினாவை பிடிச்சிட்டேன், உடனே டென்ஷன் ஆகும். ஏன்பா ஏன்னா அவனை திட்டுறானா அவன்? ஆ அவனை திட்டுறானா? அடே ஆ அவன் திட்டுறானாப்பா. சரி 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 நான் பார்த்துக்கிறேன். உன் சவுண்டு அவன் சவுண்டு ஒரே மாதிரியே இருக்கே. ஆ ஏன்பா? ம் சரி சரி சரி. அவனுக்கு கோவம், பயங்கர கோவம் எங்கள் நைனாக்கு. இவனெல்லாம் கொஞ்சம் கூடாதான் நைனாக்கு. நைனாக்கு வந்து இந்த போ உங்கள் அக்கா கிட்ட படுத்துக்க போ. போகாதடா போகாதடா, அவன்கிட்ட கிட்ட போனால் கடிப்பான்டா அவன். எப்படி உட்காந்து திமிரு எடுத்தது. இங்கே உட்காருன்னா அங்கே போய் நின்றுக்கிட்டு ஏய் தள்ளி விட போகிறான். டேய் என்னடா பண்ணுற? இங்கே வா இங்கே வா, இது தள்ளி விட்டுறாதவா. நைட்டு கொண்டு வந்த பால் டம்ளர் பால் பா எல்லாமே இருக்காங்க. தள்ளி விட்டுறாத, தள்ளி விடாதன்னு சொன்னா அப்பதான் போய் உன் முகத்தை பார்க்கலாம்டா அப்புறமேல. வாடா டேய், கண்ணாடியில ஏறுதான் உன் மூஞ்ச பாப்பியா? வா இறங்கி வா, இறங்கு வாடா. அது கண்ணாடிடா அது. இறங்கி வா, இறங்கு இறங்கி வா. ஆ ஆ ஆ அடுத்த கிராக்கி வந்துருச்சு. அவனை மட்டும் சேர்த்துக்குவா என்ன, அல்ஃபாவை மட்டும் சேர்த்துக்குவான். ஏண்டா என்னடா பார்வை? இங்க பாருங்க, இது ஏன் அழுக்குக்குள்ள பூடுறதுன்னு உங்களுக்கு தெரியுதா? ஏய் பிச்சு போடுவேன். இங்க வா, இங்க வா, இறங்கு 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 ம் இறங்கு, ஓடு ஓடு, நான் வரேன் போ. ஷோ எப்படி இழுத்துட்டு போறாங்க பாருங்க. என்ன செத்த நேரம் உங்க மணி ஏழு தாண்டா ஆகுது, என்ன இந்த அட்டகாசம் பண்றீங்க?
ஒரு லீவ் நாளில் கூட என்னை தூங்க ஆ சண்டை. பார்த்தீங்களா எங்கள் நைனாக்கு கோவத்தை அடிச்சுட்டான். டேய், இனிமேல் அப்போ தாண்டா அடிப்பான், இனிமேல் அடிப்பான்டா. நீ தாண்டா கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீ பையன்ல, அதனால உன்னை அடிப்பான் அவன். மூஞ்சில போட்டானா மார்க்க. சரி உட்கார் உட்கார், போயிடாத போயிடாத, உட்கார். ஓகேப்பா, பாய்ப்பா.